அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக அதிமுக கூட்டணி உறுதி. பாமகவிற்கு முப்பது சீட்டுகளை ஒதுக்க அதிமுக முடிவு. எப்பொழுதும் இல்லாத வகையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தேர்தலுக்காக இப்பொழுதே அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. சுமார் ஒன்றரை வருடங்கள் இன்னும் தேர்தலுக்கு இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளுமே தேர்தலுக்கான முன் தயாரிப்பை செய்து வருகின்றன. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுக இருநூறு தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று கூறி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்குமான தேர்தல் பொறுப்பாளர்கள், தேர்தல் பணியாளர்கள் மற்றும் திமுகவினுடைய தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு என அனைத்தையும் உருவாக்கி தேர்தலுக்காக தயாராகி வருகிறார்கள். இதேபோன்று எதிர்க்கட்சியும் இப்பொழுதே கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தொடங்கிவிட்டதாகவே கூறப்படுகிறது. குறிப்பாக அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அது முறிந்து போனது. பாட்டாளி மக்கள் கட்சியானது அதிமுகவோடு விடிய விடிய பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு இறுதியாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தது. பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து தொகுதிகளை வழங்கியிருந்தது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமையாததால் இரு கட்சி கூட்டணிகளுமே தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது. இவர்கள் கூட்டணி அமைக்காததன் விளைவு திமுக நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை வெற்றி பெற்று அசத்தியது. இது அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு முன்பாக நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தனியாக கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போது கன்னியாகுமரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியும் தருமபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் வெற்றி பெற்று இருந்தது. அப்படி ஏதாவது ஒரு சில தொகுதிகளை கைப்பற்றி விடலாம் என்று எண்ணிதான் பாரதிய ஜனதா கட்சி தனித்து களமிறங்கியது. ஆனால் தோல்விதான் மிஞ்சியது. தற்பொழுது இரு கட்சிகளுமே உணர்ந்து கொண்டது, அதாவது திமுக தற்பொழுது ஆளும் கட்சியாகவும் பலமான கட்சியாகவும் உள்ளது. திமுகவை எதிர்த்து வெற்றி பெற வேண்டும் என்றால் பலமான கூட்டணி அமைய வேண்டும், அல்லது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை உடைத்து வெளியேற்ற வேண்டும். இது இரண்டில் ஒன்று நடந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும், இல்லையேல் திமுகவை வீழ்த்த முடியாது என கருதுகிறார்கள். இதன் வெளிப்பாடுதான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகளை விமர்சிக்க வேண்டாம், அந்த கட்சிகளோடு கூட்டணி அமைத்து போட்டியிட நாம் தயாராகி வருகிறோம், அந்த கட்சிகளையோ அந்த கட்சி தலைவர்களையோ விமர்சிக்காமல் இருந்து கொள்ளுங்கள், அதே போன்று எப்பொழுதும் போல் திமுகவை மட்டும் விமர்சித்து வையுங்கள் என கூறியிருந்தார்.
அதிமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் சந்தித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதை முறித்து கொண்டது. காரணம், சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு நமக்கு கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான். எனவே பாரதிய ஜனதா கட்சி நம்மோடு இருந்தால் நாம் வெற்றி பெற முடியாது என்றுதான் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை கழட்டிவிட்டது. பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கூட்டணியில் அதுவரையில் இருந்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சியை தனது கூட்டணிக்குள் இழுத்து கொண்டது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, தேமுதிக என்ற பல கட்சிகள் அதோடு கூட்டணியில் இருந்தது. ஆனால் திடீரென அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என அறிவித்ததால் அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் கட்சிகளோடு மட்டுமே கூட்டணி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆளும் கட்சி என்பதனால் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ops அணி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் கட்சி என பல கட்சிகளோடு கூட்டணி அமைத்தது. மெகா கூட்டணியை உருவாக்கியது. பல இடங்களில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடங்களையும் மூன்றாவது இடங்களையும் பெற்றது. ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. இதனால் தான் தற்பொழுது முதல் கட்டமாக அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைக்க தயாராகி வருவதாகவும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவரான ராமதாஸோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாகவும், ராமதாஸ் அவர்கள் முப்பது தொகுதிகள் கொடுத்தால் அதிமுகவோடு கூட்டணிக்கு வர தயார் என அறிவித்து விட்டதாகவும், அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முப்பது தொகுதிகள் வரை விட்டுக் கொடுக்க தயாராகிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளையும் கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் தங்களது தலைமையின் கீழ் கூட்டணி என அறிவித்து விட்டதால் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வாய்ப்பில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க தயங்கி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையின் கீழ் அதிமுக பத்து தோல்விகளை சந்தித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தொண்டர்களே நம்புவது இல்லை, அதிமுகவினரே அதிமுகவிற்கு வாக்களிப்பது இல்லை என்ற நிலை ஒன்று உருவாகியுள்ளது. எனவே எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக வேறொருவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தலாமா, அதாவது கூட்டணிக்கு பொதுவாக ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை நிறுத்தலாமா என்ற திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கு சம்மதிக்க மாட்டார். அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று கூறப்படுகிறது. நன்றி.